எனக்கு மீன் பிடிக்கிறது மட்டும் இல்ல, மீனவர்களுடைய நலன் மேல எனக்கு ரொம்ப ரொம்ப அக்கறை எனக்கு இருக்கு. ஏன்னா ரொம்ப ரொம்ப இன்னைக்கு உலகத்திலே மிக அதாவது டேஞ்சரஸ், மோஸ்ட் டேஞ்சரஸ் ப்ரொஃபஷன், அதாவது பாதுகாப்பற்ற தொழில் உலகத்திலே என்ன தொழில்னா மீன் பிடிக்கிற தொழில் தான். கடலுக்கு போயிட்டு திரும்பி வருவாங்களான்னு தெரியாது, முழுசா வருவாங்களான்னு தெரியாது. ஆனாலும் இதே ஒரு தொழிலாக செய்து காலங்காலமா பரம்பரை பரம்பரையா செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே தைரியமானவர்கள் மீனவர்கள். ஆனா எந்த முன்னேற்றம் இல்லாத ஒரு சமுதாயம் என்றால் மீனவர் சமுதாயம். இதேதான் ஒரு முன்னேற்றம், ஒரு படிப்பு, ஒரு வேலை எதுவும் கிடையாது. இதை மாற்றியமைக்க வேண்டும் என்றுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோரிக்கை. தொடர்ந்து மீனவர்களுக்காக தொடர்ந்து கோரிக்கை கொடுத்து இன்னைக்கு முதல் முறையாக மக்களவையில், மாநிலங்களவையில் வந்து அதுக்கு முன்பு வந்து திமுகவில் கொடுத்துட்டாங்க. ஆனா மக்களவையில எம் லோக்சபாவில் மீனவர் சமுதாயத்தை சார்ந்தவரை ஒரு முதல் முதலாக ஒரு எம்பி ஆக்கின கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, எங்க கட்சி தான். புதுவையில ராமதாஸ், மு ராமதாஸ் ஒரு எம்பி ஆக்கி, அவர் எம்பி ஆக்குனது மட்டும் இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக்கி அன்றைய பிரதமர் அந்த மீட்டிங்லாம் கலந்து கொண்டு அந்த அளவுக்கு சோனியா காந்தி, மன்மோகன் சிங் பக்கத்தெல்லாம் உட்காந்துக்கிட்டு அங்க பேசி அந்த அளவுக்குலாம் கொடுத்தோம், நம்ம கொடுத்தோம். சமீபத்துல கொஞ்சம் நம்முடைய ராஜா மீனவர் சமுதாயத்து தலைவர் அங்க ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாரு. அப்போ அந்த கூட்டத்தில் அவர் சொன்னாரு, நம்ம ஒரு தலைவர் கூட சொன்னாரு, மீனவர் சமுதாயம் வந்து பழங்குடி சமுதாயத்து பட்டியலில் சேர்க்கணும். அப்புறம் நான் ஒரு யோசனை கொடுத்தேன். சரி, அது பட்டியல் சமுதாயத்தில் சேர்க்கணும்னா அது மத்திய அரசு வலியுறுத்தி அழுத்தம் கொடுக்கணும். ஏன்னா பட்டியல் சமுதாயத்துல பழங்குடி சமுதாயம் அல்லது பட்டியல் சமுதாயத்துல சேர்க்கணும்னா அது வந்து மத்திய அரசு தான் செய்யணும். ஆனா இங்க என்ன செய்யணும், இப்ப மீனவர் சமுதாயம் எம்பிசில இருக்கு, தனியா மீனவர் சமுதாயத்துக்கு நீங்க இடஒதுக்கீடு கேளுங்க. ஏன்னா இது என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து நிச்சயமா செய்யக்கூடியது. மீனவர் சமுதாயத்தை பழங்குடி பட்டியல சேர்க்கணும்னா இது இங்க தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, ஆந்திராவில கேரளாவில இருக்கிற எல்லா மீனவர்களும் இருக்கிறாங்க அதுல. ஆக நிச்சயமா அதுக்குதான் நான் நானே சொல்றேன், இந்த யோசனை சொல்றேன். நான் தான் வந்து போராடுறேன், நானே வந்து போராடுறேன், என் தலைமையில இந்த போராட்டம் நடக்கட்டும்.
அப்போ உங்களுக்கு அந்த இதெல்லாம் தேவையில்லை. இதே உங்களுக்கு தனி மீனவர்களுக்கு தனியா ஒரு எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு ஒரு போராட்டம் ஆரம்பிங்க. நான் வரேன், நான் தலைமை தாங்குறேன், நான் இருக்கிறேன், உங்களுக்காக இருக்கிறேன். இது சமூக நீதி பிரச்சனை, இது நியாயமான ஒரு கோரிக்கை. இது தனியா கொடுத்துனா நீங்க யாரையும் நம்பி இருக்க வேண்டாம். இப்ப நீங்க வந்து பழங்குடி பட்டியல நீங்க சேர்க்கறா கூட நீங்க மத்தவங்க கூட போட்டி போடணும். பழங்குடியினர் வந்து இப்போ பழங்குடியினர் வடகிழக்கு பகுதியில பழங்குடியினர் எல்லாம் அங்க கொஞ்சம் ஓரளவுக்கு முன்னேறி இருக்கிறாங்க, அவங்க கூட நீங்க போட்டி போடணும். அதெல்லாம் நிறைய இதெல்லாம் இருக்கு, இஷ்யூஸ்ல இருக்கு. உங்களுக்குன்னு தனியா இடஒதுக்கீடு கேளுங்க. இதை நீங்க நான் இருக்கிறேன், நான் பண்றேன், நான் நான் உங்களுக்காக நான் வரேன், நான் இது நிச்சயமா செய்யக்கூடியவை, நிச்சயமா செய்யலாம். அதுக்கு என்ன செய்யணும்? தமிழ்நாடு அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் நடத்தணும்னு நான் கேட்கிறேன். ஏதோ வன்னியர்களுக்காக கிடையாது, வன்னியர் பிரச்சனை கிடையாது. இப்போ ஒரு மீனவர் சமுதாயம் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில், எவ்வளவு சமுதாயங்கள் இருக்கிறாங்க மீனவர் சமுதாயத்துல, எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க யார் யாருக்கு வீடு இருக்கு, யார் யார் குடிசையில இருக்கிறாங்க, யாருக்கு பட்டா இருக்குது, யார் பட்டா இல்லை, யார் வீட்டுல பாத்ரூம் இருக்கு, யார் வீட்டுல குடிநீர் இருக்கு, யார் வீட்டுல கரண்ட் இருக்கு, எத்தனை ஸ்கொயர் ஃபீட்ல வீடு இருக்கு, அந்த வீட்டுல பைக் இருக்குதா, சைக்கிள் இருக்குதா, போட் இருக்குதா, வலை இருக்குதா, எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, யார் முதல் பட்டதாரிகள், எத்தனை பெண்கள் படிச்சிருக்கிறாங்க, எவ்வளவு பேர் வேலைக்கு போயிருக்கிறாங்க, அரசு வேலையா தனியார் வேலையா, இது எல்லாம் கணக்கெடுப்பு நடத்தி அதற்கு தகுந்த மாதிரி மைக்ரோ லெவல்ல திட்டமிடலாம். ஒண்ணு தனியா இடஒதுக்கீடு, இல்ல உள் ஒதுக்கீடு, தனியா உள் ஒதுக்கீடு கொடுக்கலாம், இல்ல தனியா கொடுக்கலாம். அவங்களுக்கு யார் யார் கணக்கெடுப்பு நடத்தினா இத்தனை மீனவர் குடும்பம் இருக்கு, அந்தந்த குடும்பத்துல இவ்வளவு வருமானம் வர்றது யாருன்னா அவங்களுக்கு கடன் கொடுக்கலாம், படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், எவ்வளோ செய்யலாம். அதுக்கு தான் கணக்கெடுப்பு கேட்கிறோம். இது கணக்கெடுப்பு நடத்துவது இடஒதுக்கீடுக்கு மட்டும் கிடையாது, அது புரிந்து கொள்ள வேண்டும். கணக்கெடுப்பு நடத்துவது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாயங்களையும் கணக்கெடுக்கிறது. சமுதாயங்கள் ரீதியில கூட வேண்டாம், வீடுகள் ரீதியில். ரெண்டு கோடி குடும்பம் இருக்கு, ரெண்டு கோடி குடும்பத்தையும் கணக்கெடுப்பு நடத்தணும். முன்னேறிய சமுதாயம், பிராமணர்கள், ரெட்டியார், நாயுடு, அவங்களையும் கணக்கெடுப்பு நடத்தணும். பட்டியலின சமுதாயம், பழங்குடி சமுதாயம், மீனவர், வன்னியர், யாதவர் சமுதாயம், போயர், நாடார், எல்லா சமுதாயத்தையும் கணக்கெடுப்பு நடத்தணும். சமுதாய ரீதியில கூட வேண்டாம், வீடு ரீதியில் ஹவுஸ் ஹோல்ட்ஸ் எடுத்தாலே அவங்க கேட்ட கேள்வி என்ன சமுதாயம், எந்த மதம், எந்த மொழி, அது எல்லாமே வந்துட போகுது, டேட்டா வந்துட போகுது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பிரிச்சு எல்லாமோ நம்ம செய்யலாம், முன்னேற்றலாம், பண்ணலாம், எல்லாம் இருக்கு.